அவளை புடிச்சு உள்ள தூக்கி போடுறா. திருப்பு திருப்பு திருப்பு, சீக்கிரம் தூக்குடா அவளை. ஓடுறா பாரு அவ. டேய் திருப்பு திருப்பு திருப்பு, லெஃப்ட்ல திருப்புடா. நிறுத்து நிறுத்து, வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து. எங்கடா அவ? தப்பிச்சிட்டா. ஐயா, அவ இந்த வழியா தான் போயிருக்கணும். வாங்க.
வீரையா, கரண்ட் சர்வீஸ் வாங்காம இப்படி கேனை தூக்கிட்டு அலையிற?
என்னையா பண்றது? கரண்ட் ஆபீஸ்ல மனு எழுதிலாம் போட்டுட்டேன். இந்த அந்த அலையத்தான் வைக்காங்கய்யா. கவர்மெண்ட் ஆபீஸ்க்குள்ள எல்லாம் காசு இல்லாம போனா வேலை நடக்குமாப்பா? அதான் வரும்போது வரட்டும்னு விட்டேன்யா.
காட்டுல என்ன வெள்ளாம போட்டிருக்க?
நெல்லு பயிர் தான் போட்டிருக்கேன்.
ஆ ஆ
அம்புட்டு வாடி போய் கிடக்குயா. ரெண்டாவது ஆட்டம் முடிஞ்சதும் தோட்டத்துக்கு போய் தண்ணி பாய்ச்சணுமாப்பா. பகல்ல ஒரே வெக்கையா இருக்கப்பா.
சரி சரி, இத உள்ள எடுத்துட்டு போயிடாத, அப்படி ஓரமா வச்சுட்டு உள்ள போய் படம் பாரு. ஆ? முதலாளி பார்த்தா திட்டுவாரு.
சரியேப்பா. இந்த ஆளுக்கு வேற வேலை இல்லை. கேனை ஓரமா வச்சுட்டு போய் யாரு தூக்கிட்டு போயிட்டா நான் என்ன பண்றது?
ஏய், இந்த பக்கம் போயா.
என்ன என்ன அருமையா காணோம்.
ஏய் பய.
அண்ணே ஒரு டிக்கெட் கொடுங்க.
ம்.
அண்ணே படம் போட்டாங்களா அண்ணே?
இல்லம்மா, என்ன போடல.
என் மாமனோட பேர் படத்துல வருதுண்ணே.
அப்படியா?
ஆ ம்.
போட்டுற போறேன், உள்ள போ.
டேய், இங்க தான்டா இருக்கா அவ.
பொறுமையா இருக்கியா? படம் முடிஞ்சு வெளியில தானே வரணும், அப்ப பாத்துக்குவோம். வாங்க.
ஒரு ஊர்ல ஒரு வீடு.
நீ ஏன் இப்ப கத்துற?
காஞ்சனா போயிடுச்சா?
அவன் ரொம்ப பாவம், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவனுக்குள்ள இருக்கானே அந்த மூணு பேர் எல்லாம்.
மாமா, எனக்கு இப்ப பயம் இல்ல மாமா. அதான் நீ வந்துட்டல்ல.
அவ சொல்ற கதையை கேட்டு உச்சி கொட்டிட்டு இருக்கியா? போட்டனா வாடா, அவன் கதையை முடிக்கலாம்.
ஒரு அடி முன்னால எடுத்து வச்ச வகுத்து புடுவேன்டா வகுத்து. போடா, போய் உக்காரு. போ. என் மாமா மேல ஒரு தூசு துரும்பு பட்டுச்சு, உங்களெல்லாம் சும்மாவே விட மாட்டேன்டா. இது அரளி விதை. என்ன கொஞ்சம் கசக்கும். என்னை நினைச்சுக்கிட்டே ஒரே முழுங்கா முழுங்கிடு மாமா. நீ செத்ததுக்கு பிறகு நம்ம ரெண்டு பேரும் கூடவே இங்கேயே சந்தோஷமா இருந்துடலாம். அப்புறம் இங்க எந்த பிரச்சனையும் இருக்காது. என்ன மாமா சொல்ற?
அது வந்து கோமதி, நான் நான் இதை இப்போ சாப்பிட்டேன்னா நீ இவ்வளோ உசுரோட விட்டுருவே. சொல்லு கோமதி, என்ன சொல்ற?
சரி மாமா, உனக்காக விட்டுறேன். ம்.
ஜீவா, ஜீவா, நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டாம். நீ சாகிறத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. உனக்கு முன்னாடி நான் செத்துறேன்.
ஏய் Jency, Jency, are you mad? என்ன பண்ற நீ?
விடு ஜீவா, விடு, என்ன சாக விடு Jeeva.
சரியான போட்டி. ஜென்சி, பைத்தியமா உனக்கு?
I want to die.
Loose தனமா? No, I won't let you do that.
விடு, விடு மாமா, விடு, விடு.
ஏன் புரியாம பேசிட்டு இருக்க? உன்னை நான் சாக விட மாட்டேன்.
யாரு மாமா இவ?
நான் சொல்றேன், நானும் ஜீவாவும் காதலிக்கிறோம். கூடிய சீக்கிரம் எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுது. இந்த விஷயத்தை உங்க அப்பா கிட்ட சொல்லி சம்மதம் வாங்குதா நாங்க இங்க வந்தோம். வர வழியில கார் பஞ்சர் ஆகி இந்த தியேட்டர்ல வந்து மாட்டிக்கிட்டோம்.
ஐயோ கோமதி வேணாம், நான் கெஞ்சி கேக்குறேன், தயவு செய்து அவளை விட்டுரு கோமதி. கோமதி ப்ளீஸ் கோமதி.
மாமா, இவ சொல்றதெல்லாம் உண்மையா? சொல்லு.
ஆமா கோமதி.
ஆமா, இது உண்மைதான். எங்க பாரு கோமதி, ஜென்சி என்ன நம்பி வந்த பொண்ணு, அவளுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. நீ நீ தயவு செய்து அவளை இங்கிருந்து வெளில போக விட்டுரு.
மாமா, நீ ஏன் கூட வாழ போறியா இல்ல அவ கூட வாழ போறியா?
கோமதி, நான் உன்னோட
வேண்டாம் மாமா, நீ யோசிக்கிற. நான் கேட்டதுமே உடனே சொல்லுவேன்னு நினைச்சேன். இப்போ உன் மனசுல அவ தான் இருக்கா. காதல் ஒன்னும் கட்டாயப்படுத்தி வர்றதில்ல, தானா வரணும். நான் உன்னை நினைச்சுக்கிட்டு இப்படியே இருந்துடுறேன். நீ போய் கல்யாணம் கட்டிக்கிட்டு சந்தோஷமா இரு. மாமா, என்னை எப்படி மாமா மறந்த? மனசு ரொம்ப வலிக்குது மாமா.
கோமதி, என்
எனக்கு யாருமே வேணாம், போங்க.
கோமதினா ஐயோ அப்படியெல்லாம் இல்லை கோமதி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்மா. நான் உன்னை நான் உன்னை எப்பவுமே மாமா பொண்ணை தான் பார்த்துருக்கேனே தவிர மற்றபடி உண்மையில எனக்கு வேற எந்த எண்ணமும் வந்ததில்லைம்மா. ஆனா நீ சின்ன வயசுல இருந்து என்ன நினைச்சு நினைச்சு மனசுக்குள்ள ஒரு பெரிய மனக்கோட்டையே கட்டி வச்சிருக்க. அதெல்லாம் இந்த மரமண்டைக்கு சுத்தமா எதுவுமே தெரியலம்மா, ஒன்றும் புரியல. நான் தெரிஞ்சோ தெரியாமலையோ உன் மனசை ஏதோ காயப்படுத்துறதுன்னா என்ன மன்னிச்சிரு கோமதி, என்ன மன்னிச்சிரு.
மாமா அழாத மாமா, மாமா அழாத மாமா. நீ முதல்ல கண்ணத்தோட
அழாதங்கறல்ல,
கண்ணத்தோட. ஆம்பளைங்க அழுதாலே எனக்கு பிடிக்காது. அதுலயும் என் மாமா நீ அழுதா சுத்தமா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இங்க பாரு, நீ என்ன விரும்பினாலும் விரும்பாட்டியும் நான் உன்னை விரும்பிக்கிட்டே தான் இருப்பேன். அதை உன்னால தடுக்கவே முடியாது.
குடி. ஏய், என் மாமனை நல்லா சந்தோஷமா வச்சுக்க, இல்ல உன்னைய கொன்னு விடுவேன். மாமா, மணி எத்தனை?
பன்னெண்டு.
இன்னைக்கு தான் தியேட்டர் எரிஞ்ச நாள். இந்த நேரத்துக்கு தான் தியேட்டர் தீ பிடிச்சி எரிஞ்சுது. இனிமே இங்க இருக்கிறவங்களாம் உக்கிரமா மாறுவாங்க, மூர்க்கத்தனமா நடந்துப்பாங்க. அதனால இப்பவே நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து கிளம்புங்க. தயவு செஞ்சு கிளம்புங்க, கிளம்புங்க. மாயாண்டி அண்ணா, என் மாமனோட சந்தோஷம் தான் என் சந்தோஷம். தயவு செஞ்சு என் மாமனை விட்டுருங்கண்ணே. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேனே.
நன்றி விசுவாசம் காட்டுற நேரம் இது.
என் குலசாமி ஆங்கினூர் நொண்டி கருப்பா, என் மாமனை காப்பாத்துப்பா, என் வம்சத்தை வாழ வை, என் மாமனுக்கு நல்ல வழியை காட்டுப்பா. நொண்டி கருப்பா.
ஐயோ, பாழா போன மயக்கம் இப்ப வர மாட்டேங்குதே. என் மாமா என்ன பிரிஞ்சு போறதை என்னால பார்க்க முடியலையே. என் வாழ்க்கையில நான் என்ன தப்பு செஞ்சேன்? ஏன் எனக்கு மட்டும் இந்த தண்டனை? ஆங்கினூர் நொண்டி கருப்பா, அடுத்த ஜென்மத்திலேயாவது என் மாமா கூட நான் சேரணும். சேர்த்து வைப்பியா? சேர்த்து வைப்பியா? சேர்த்து வைப்பியா?